இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் குறித்து எல்லோரும் பல்வேறு கருத்துக்களை சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள், பின்னரும் பேச இருக்கிறார்கள். இடையிலேயே நம்முடைய ஆசிரியர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இரண்டு தீர்மானங்கள் இங்கே முன்மொழியப்பட்டு அந்த இரண்டு தீர்மானங்களையும் நம் அனைவரின் சார்பாக எழுந்து நின்று கரவொலி எழுப்பி வரவேற்று நம்முடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறோம். இதுதான் அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம். இந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு ஒன்றிய அரசாங்கம் செயல்பட வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினத்தினால, இந்த தீர்மானம் போட்டதுனால அது செயல்படுமா படாதா அது வேறு விஷயம். ஆனால் உண்மையான ஒரு அரசாங்கமாக இருக்குமேயானால், ஒரு ஜனநாயகத்தில் நம்பிக்கையுடைய அரசாங்கமாக இருக்குமேயானால் இதை செவிமடுத்து கேட்க வேண்டும். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ என்ன பிரச்சனைன்னா, கனகராஜ் ரொம்ப சுருக்கமாக சொன்னார், ஆழமான கருத்துக்களை சொன்னார். சுருக்கமாக பேசினாலும் மிக ஆழமான கருத்துக்களை சொன்னார். ஒரு உண்மையே ஒப்புக்கொள்ளு அப்படிங்கிறதுக்கு ஒரு போராட்டமா? பொய்யை ஒப்புக்கொள்ளுங்கிறதுக்கு வேணால் போராட்டம் நடத்தலாம். ஏன்னா பொய்யை ஒப்புக்கொள்ளவே முடியாது. ஆனால் உண்மையை ஒப்புக்கொள்ளு என்பதற்கு தமிழ்நாட்டில் ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய, இந்த கடுமையான வெயில் இருந்து போராட வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். டெல்லியிலிருந்து வந்த ஒரு அமைச்சர் நல்ல குளிர்சாதனம் பொருத்தப்பட்ட ஒரு அறையில் உட்கார்ந்து கொண்டு ஒரு கருத்தை சொல்லிவிட்டு போய்விட்டார். அவர் வெயிலில் நின்று அவரு சொல்லலை, ஒரு அறைக்குள் இருந்து கொண்டு குளிர்சாதனம் பொருத்தப்பட்ட அறையில் ஒரு கருத்தை சொல்லிவிட்டு சொன்னார். இது மேலும் ஆய்வு பண்ணணும், அதுக்கு பிறகுதான் இதை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டார். நோக்கம் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் அவருடைய நோக்கம். ஏற்க மாட்டார்கள். எல்லாம் அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. இதை கண்டு அவர் எரிச்சல் அடைகிறார்கள். இந்த ஆய்வை கண்டு பொறுத்து கொள்ள முடியவில்லை. 2200 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழருடைய நாகரிகத்தை வெளிப்படுத்துவதுதான் இந்த அறிக்கை, வேற ஒன்றும் கிடையாது. இந்த அறிக்கை திருமாவளவன் சொன்னார், தமிழர்களும் இந்தியர்கள் தானே, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களும் இந்தியர்கள் தான். இங்கே ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த ஆய்வில் தமிழர்களுடைய வாழ்க்கை கடந்த 2200 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்பதற்கு ஆதாரபூர்வமான ஒரு அறிக்கை தயார் செய்யப்படுகிறது. ஆய்வு செய்து ஏறத்தாழ ஒரு 10-12 ஆண்டு காலமாக கட்டங்கட்டமாக ஆய்வு செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில் அந்த ஆய்வு செய்தவர் தானே அறிக்கை கொடுக்கணும். யார் அறிக்கை ஆய்வு செய்கிறாரோ அவர் தான் அறிக்கை கொடுக்கணும். ஆனால் அந்த அறிக்கையை அவர் கொடுக்கக்கூடாது என்று ஒன்றிய அரசாங்கம் தடை விதித்தது. அவர் நீதிமன்றத்தை நாடி போராடி நீதிமன்றம் யார் ஆய்வு செய்தாரோ அவர்தான் அறிக்கை கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்த பிறகு அவர் அறிக்கை கொடுக்கிறார்.
இப்போ அந்த அறிக்கையை நாங்கள் ஏற்க முடியாது, அது மீண்டும் ஆய்வு செய்யப்பட வேண்டும். ஆய்வு செய்வதற்கு பிறகுதான் இதெல்லாம் போகிற போக்கில் ஏற்க முடியாது, ஏற்க இயலாது என்று ஒன்றிய அரசாங்கம் சொல்லுகிறது. ஒரு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க முடியாதுன்னு ஒரு நம்ம ஊரில் ஒரு பழமொழி உண்டு. அவங்க பூசணிக்காய் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அது வேறு விஷயம். அவங்க சாப்பிட்றதுல நமக்கு ஆட்சேபணம் இல்லை, அது வேறு. நல்லா சாப்பிடட்டும். பூசணிக்காய் அவள் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இவன் நம்மால் போய் லாரிக்கு முன்னால் போட்டு உடச்சிட்டு போயிடுவான், சாப்பிட மாட்டான், அதனுடைய அருமை தெரியாது. அவள் நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிட்டோம். ஆனால் சோத்தில் மறைக்க முயற்சி பண்ணி அது முடியுமா? அது முடியாது, அது இயலாது. ஒரு விஞ்ஞானத்தை ஏற்காத, ஒரு ஆய்வை ஏற்காத, அறிவியலை ஏற்காத ஒரு அமைப்பு RSS அமைப்பு. ஒரு பத்தாம்பசலித்தனமான அமைப்பு, பழைய பிற்போக்குத்தனமான கொள்கைகளை கொண்ட அமைப்பு. அதனுடைய அரசியல் பிரிவாக செயல்படக்கூடிய அமைப்பு தான் பாரதிய ஜனதா கட்சி. அதனுடைய அரசியல் பிரிவு இது. இவன் சொந்தமாக சிந்தித்து செயல்படக்கூடிய அமைப்பு அல்ல. சொந்தமாக அவன் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அந்த கட்சிக்கு தலைவரை சொந்தமாக தேர்ந்தெடுக்க முடியாது, பிரதமரை சொந்தமாக தேர்ந்தெடுக்க முடியாது. அனைத்து முடிவுகளையும் மேற்கொள்கிற அமைப்பு RSS. Modi இன்னும் எத்தனை நாளைக்கு இருப்பார்னு தெரியாது. அத்வானி இருக்கார் அப்போ? அத்வானி தானே பெரிய கலகம் பண்ணார், பாபர் மசூதி இடிப்பதற்கு தலைமை தாங்கினார். அவர் இப்போ எங்கே இருக்கார்? முரளி மனோகர் ஜோஷி எங்கே இருக்கார்? முரளி மனோகர் ஜோஷியினுடைய தோளில் ஏறி கூத்தாடின அந்த அம்மா பெண் சாமியார் ஒருத்தர் இருந்தாங்களே, உமாபாரதி. அவங்கெல்லாம் எங்கன்னு தெரியல. அது மாதிரி மோடியும் ஒரு நாளைக்கு காணா போயிடுவார், காணா அடிச்சிடும் RSS. இப்பொழுது RSSக்கு தேவை மோடி, அவ்வளவுதான். பின்னாடி இவரும் காணாமல் போய்விடுவார், இன்னொருத்தர் யாராவது ஒரு ஆள் வருவார், அது வேறு விஷயம். அதனை எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், எல்லாவற்றையும் முடிவெடுப்பது RSS தான், பிஜேபி அல்ல. RSS சொல்லுவதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு, அரசியல் பிரிவாக செயல்படக்கூடிய அமைப்பு தான் பாரதிய ஜனதா கட்சி. அந்த அடிப்படையில் இந்த நம்முடைய Keezhadi யில் மேற்கொள்ளப்பட்ட அந்த ஆய்வு இன்னும் நிறைய மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது என்பது குறித்து இங்கே திருமா சொன்னார். அந்த ஆய்வு அறிக்கையை நாங்கள் ஏற்க முடியாது என்று நிராகரிப்பது என்பது ஒட்டுமொத்தமாக நம் அனைவரையும் நிராகரிப்பது. நம்முடைய நாகரிகத்தை, நம்முடைய பண்பாட்டை அந்த ஆய்வின் மூலமாக வெளிப்படுவது என்ன? வெறும் நாகரிகம் மட்டுமல்ல, மதச்சார்பின்மை கொள்கையும் அது வெளிப்படுத்துகிறது. நாங்கள் எந்த மதத்திற்கும் அடிமை அல்ல என்பதையும் அது வெளிப்படுத்துகிறது.
6000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நாங்கள் இரும்பை பயன்படுத்துகிறோம். அரசு முத்திரை அன்றைக்கே இருந்திருக்கிறது. இன்றைக்கு எப்படி இருக்கிறதோ அதே போல் அன்றைக்கும் இருந்திருக்கிறது. இதனை எதையும் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொல்வது எந்த அளவுக்கு சரி என்று தெரியவில்லை. நம்முடைய ஆசிரியர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஆய்வு தொடர வேண்டும். ஒரு கருத்தை திருமாவளவன் சொன்னார், அது ஆசிரியரும் இங்கே வழிமொழிந்திருக்கிறார்கள். அவர் சொன்னார் 40 கோடி ரூபாய் இதற்கு செலவாகும் மேலும் தொடர்ச்சியாக. ஏன்னா அவங்க நிதி கொடுக்க மாட்டாங்க, ஏற்கனவே நிதி கொடுக்காம மறுத்து பல பிரச்சனைகள் இருக்குது. இப்பொழுது அடுத்தடுத்த இடங்களில் ஆய்வை மேற்கொள்வதற்கு நிதி கொடுக்க நிச்சயமாக கொடுக்க மாட்டார்கள். எப்படி கல்விக்கு நிதியை மறுக்கிறார்களோ அதே போல் இதையும் மறுப்பார்கள். எப்படி அவர்களை எதிர்பார்க்காமல் தமிழ்நாடு அரசாங்கம் கல்வி செலவை ஏற்று இன்றைக்கு செயல்படுத்துகிறதோ அதே போல இந்த ஆய்விற்கு தமிழ்நாடு அரசாங்கம் 40 கோடி ரூபாயை நிதி ஒதுக்க வேண்டும் என்று திருமாவளவன் இங்கே ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். நம்முடைய ஆசிரியர் அவர்கள் அதை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டும் என்கிற அக்கறையோடு என்கிற பொறுப்போடு முதலமைச்சர் நாளைக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கட்டும், இந்த ஆய்வை மேற்கொள்ள நிதி தேவைப்படுகிறது, தமிழ்நாட்டு மக்களே நிதி தாருங்கள் என்று வேண்டுகோள் விடுக்கட்டும், நாங்கள் ஏற்று நிதி வசூல் செய்து தருகிறோம் என்று இங்கே ஆசிரியர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நான் உண்மையிலேயே அதை நான் வழிமொழிகிறேன். அப்படி ஒரு முதலமைச்சர் வேண்டுகோள் விடுத்தால் இங்கே இருக்கிற தலைவர்கள் அத்தனை பேருமாக சேர்ந்து உண்டியல் எடுத்துக்கொண்டு, எங்களுக்கு ரொம்ப பழக்கமானது அது, கனகராஜுக்கு எங்களுக்கு பழக்கமான அந்த உண்டியல் எடுத்துக்கொண்டு இந்த சென்னை மாநகரம் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் உண்டியல் குசிக்கு 40 கோடி இல்லை 100 கோடி நாங்கள் வசூல் செய்து தருகிறோம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக தருவார்கள். ஒன்றிய அமைச்சர் வந்து இங்கே அதை ஆட்சேபனை பண்ணிட்டு போகிறது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் டெல்லியிலேருந்து வர்றாரு, அதை ஆட்சேபிக்கிறாரு, புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் தமிழிசை சொல்லுவதுதான் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அண்ணாமலை சொல்வதைத்தான் புரிந்து கொள்ள முடியவில்லை. எடப்பாடி மௌனம் சாதிப்பது தான் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் அப்படி எதிராக நீங்கள் பேசுகிறீங்க, மௌனமாக இருக்கிறீங்க? உங்கள் வீட்லேயும் வந்து உண்டியலை குலுக்குவோம், உங்கள் வீட்லேயும் வந்து இதுக்கு காசு கொடுங்க, நீங்கள் தமிழனா இல்லையான்னு இப்போ பார்த்துக்கலாம். ஆகவே நாம் கனகராஜ் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நமது பண்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு, நமது நாகரிகத்தை உறுதிப்படுத்துவதற்கு, நமது ஆய்வறிக்கை உறுதிப்படுத்துவதற்கு நாம் ஒன்றுபட்டு கரம் கோர்த்து போராடுகிறோம். மேலும் மேலும் நம்முடைய போராட்டம் தீவிரமடையும். தீவிரமாக போராடுவோம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.